சரீரே ஜர்ஜிரே பூதே வியாதிகிரஸ்தே கரேபரே ஔஷதம் ஜாஹ்னவீதோயம் வைத்யோ நாராயணோ ஹரிஹி. ஸ்ரீயப்பதியான வைகுண்டநாதன் அவருடைய ஒரு அவதாரம் தன்வந்திரி மூர்த்தி ஆக அவதாரம் பண்றார். தன்வந்திரி பெருமாள் அப்படின்றவர் நோய்களை தீர்க்கக்கூடியவர், வியாதிகளை போக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அப்படி நோய்களை போக்கக்கூடியவர் அப்படின்னா அதே சுவாமி வந்து அமிர்த கலசத்தோடு வந்து நம்மளுடைய வீட்டு காலிங் பெல்லை அழுத்தி நான் வந்து உங்களுக்கு மருந்து கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம எந்த ஒரு ஏதோ ஒரு பொருளை நம்ம ஆர்டர் பண்ணி அவங்க யாருமே வீட்டுக்கு கூட வர்றது கிடையாது. நம்ம தான் கீழே போய் இறங்கி வாங்க வேண்டியிருக்கு. ஒரு உணவு பண்டமாகட்டும் இல்லை வேறு ஏதாவது பொருளாகட்டும் நம்ம கீழே தான் போய் வாங்க வேண்டியிருக்கு. கரெக்டாக வீட்டுக்கு வாசலில் கதவை தட்டி யாரும் கொடுக்கறது கிடையாது. அவங்களே கொடுக்காத போது கடவுள் வந்து உங்களுக்கு வந்து கதவை தட்டி கொடுக்க மாட்டார். ஆனால் விஷயத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறார் தன்வந்திரி மூர்த்தி? அவர் என்ன சொல்கிறார்? உங்களுக்கு எந்த விதமான வியாதிகள் வராமல் பார்த்துக்கிறது, முன்னெச்சரிக்கையாக பார்த்துக்கிறது நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதுக்கு முக்கியமாக ஆன்டிபயாட்டிக்காக இருக்கக்கூடியது மஞ்சள். மஞ்சள் பொடி இருக்கு பாருங்க. அந்த மஞ்சள் பொடியை பாலில் கொஞ்சம் போகிற ஒரு கொஞ்சம் அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு எந்த விதமான கொடுமையான வியாதிகள், கேன்சர் இந்த மாதிரி வியாதிகள்லாம் வராது, எந்த விதமான வியாதிகளும் வராது அப்படின்னு சொல்கிறார். அடுத்து என்ன சொல்கிறார்? முடிஞ்சப்போ இந்த மிளகு இருக்கு பாருங்க, மிளகு, கருப்பு மிளகு, அதை சாப்பிட்டுண்டு வாங்க. அவகாசம் இருக்கும்போது வால் மிளகுன்னு ஒன்று இருக்குது, அதை சாப்பிட்டுண்டு வாங்க. ஒன்றோ ரெண்டோ அதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி உனக்கு தூக்கம் வரலையா, நீ வந்து இந்த தூக்கத்துக்கு உண்டான மாத்திரைகள்லாம் போட்டுக்காம அங்கே ஒரு அதுக்குன்னு உண்டான ஒரு மூலிகையாக எல்லா கடைகள்லையும் கிடைக்கும் உங்களுக்கு ஜாதிக்காய் அப்படின்னு சொல்லி, அந்த ஜாதிக்காயை கொஞ்சம் போரம் எடுத்து நம்ம குடிக்கிற பாலில் கொஞ்சம் போரம் குடிச்சு சாப்பிட்டோன்னா நல்லா தூக்கம் வரும். வியாதிகள் என்ன வியாதிகள்லாம் இருந்தாலும் சரி, இந்த கிராம்புன்னு இருக்கு பாருங்க, லவங்கம் அப்படின்னு சொல்லுவா, கிராம்பு அப்படின்னு, அது வந்து நமக்கு பிராணவாயுவை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் தன்வந்திரி மூர்த்தி நமக்கு சொல்கிற விஷயங்கள். இதெல்லாம் நாம் பண்ணிட்டே வந்தால் நம்மளுடைய வியாதிகள் எதுவுமே இல்லாமல், அது மாதிரி நார்ச்சத்து உள்ள காய்கறிகள், பீன்ஸ், இதை மாதிரி நார்ச்சத்து உள்ள பொருள்களை சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
எந்த விதமான நரம்பு பிரச்சனையும் வராது. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸாக நமக்கு தெரிய வருது. அவருடைய வியாக்கியானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒவ்வொன்றா கொடுக்குறார். அது கிரந்த பாஷையில் இருக்கிறதா நான் உங்களுக்காக இந்த மொழியில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொன்றா, அது மாதிரி பப்பாளி இலை இருக்குது பாருங்க, கொய்யா இலை, இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். பிளேட்லெட் கவுண்ட் அப்படின்னு சொல்லுவாள், ரத்தத்தில் பிளேட்லெட் கவுண்ட் அதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்புறமா எந்த ஒரு அவங்கவுங்க வீட்டில் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த பணம் நிறைய தங்குறதுக்கு பச்சை கற்பூரம் இருக்குது பாருங்க, அந்த பச்சை கற்பூரத்தை எல்லா இடத்துலையும் தூவி விடுங்கோ. நல்ல வீடும் வாசனையாக இருக்கும். மகாலட்சுமி என்னுடைய லக்ஷ்மிக்கு சுவாமி சொல்கிறார், என்னுடைய லக்ஷ்மிக்கு ரொம்ப பிரியம், வாசனையாக இருக்கிற இடத்துலலாம் மகாலட்சுமி வாசம் பண்ணுவா, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். மகாலட்சுமி இருக்கிற இடத்துல எந்த வியாதியும் வராது, ஏன்னா கூடவே நானும் இருப்போம், தன்வந்திரியாக இருந்து எல்லா விதமான சௌகரியமும் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம், உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக சொல்கிறாராம். அதை மாதிரி மயில் பீலி இருக்கு பாருங்க, அந்த மயில் பீலி கூட நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் வச்சுக்கலாம், இல்லை முகப்பில் வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்தோடைய ஒரு சிம்பல். இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு சிம்பல் இருக்கு இல்லையா, இதை மாதிரி அபிஜித் நட்சத்திரத்தோட சிம்பல். இதை தான் கிருஷ்ணர் வந்து தன்னுடைய கிரீடத்தில் சூட்டின்னு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு விசேஷம். இந்த மாதிரி கோலம் நீங்கள் தர்சனம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஒரு கோவில் திருக்கண்ணபுரம் அப்படின்ற ஒரு கோவில் ஒன்று இருக்குது, இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது திருக்கண்ணபுரம் அப்படின்னு. அந்த இடத்துல சுவாமி இதை மாதிரி அற்புதமான தர்சனத்தை கொடுத்துன்னு இருக்கார். யார் ஒருத்தர் இந்த மாதிரி தர்சனத்தை பார்க்குறாளோ, திருக்கண்ணபுரத்தில் வந்து இந்த மாதிரி பெருமாளை சேவிக்கிறவாளுக்கு அவளுக்கு எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் சரி, குழந்தை தாமதமாக இருக்கு, கல்யாணம் ஆகலை, எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு உண்டான குறியீடு இந்த சிம்பலோட இவர் இருக்கிறதுனால எல்லாமே சரியாக இருந்து உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உபன்யாசத்தை அடியேன் பூர்த்தி பண்ணிக்கிறோம். நன்றி.